ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் Jilla Vivasayi. நம்ம இன்றைக்கி வந்திருக்க இடம் மதுரை மாவட்டம் திருமங்கலம் ஆட்டு சந்தை. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை நடக்கும். நம்ம தென் மாவட்டத்தில் கொஞ்சம் ஃபேமஸான சந்தைகள், நல்ல தரமான குட்டிகள் வாங்கக்கூடிய இடம் திருமங்கலம் ஆட்டு சந்தை. அதே மாதிரி கொஞ்சம் விலைவாசியும் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். நல்ல கிடாய்கள் கலர் பார்த்து நல்லா அழகாக எடுக்கிறதா இருந்தால் காலையிலேயே கொஞ்சம் போட்டி போட்டு கிலோவுக்கு 1000 ரூபாய்க்கு மேலே வச்சு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். கலர் முக்கியம் இல்லை நமக்கு. நல்ல கிடாவாக ஒரு மாதிரி கறி தோதுக்கு வாங்குற மாதிரி நினச்சோம்னா, பொறுமையாக இருந்தோம்னா ஒரு 7 மணி 8 மணிக்கிட்டலாம் வாங்கினோம்னா ஒரு மாதிரி விலையை உடச்சி வாங்கலாம். கிலோ ரேட்டுக்கு 1000 ரூபாய்க்குள்ளேயே வாங்கினா வாங்கலாம். இன்றைக்கி குருமைகள் கொஞ்சம் நிறைய வரத்து இருந்துச்சு. இதெல்லாம் சந்தைக்கு வெளியே தான் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. நல்ல சைஸு ஒரு 3-4 குருமைகள் போச்சு. 35 40 அந்த மாதிரி ரேட்டுக்கு போச்சு. அவங்க சொல்கிற விலை 60 சொல்கிறாங்க ஒவ்வொரு சைஸை பொறுத்து. இந்த வாரம் சந்தை நிலவரம் கொஞ்சம் காலையிலே சூடு தான். நேரம் ஆக ஆக தான் கொஞ்சம் பரவாயில்லாமல், பரவாயில்லன்னு இல்லை, ஒரு மாதிரி வாங்குற மாதிரி இருந்துச்சு. கிடாய்கள் வரத்து ஓரளவுக்கு இருந்துச்சு. ஆனால் நல்ல நல்ல தரமான கிடாய்கள்னு பார்த்தா அந்தளவுக்கு இல்லை. 100ல் ஒரு 10 கிடா நல்ல கிடா வந்துருந்துச்சு, அவ்வளோதான். ஆனால் கிடா வாங்க வந்ததோட கிடா பார்க்க வந்த ஆட்கள் தான் அதிகம். அதனாலேயே கொஞ்சம் விலைவாசிலாம் யாருக்கு மரம்னு சொன்னாங்க கூட்டத்தை பார்த்துட்டு. ஆனால் யாரும் வாங்கலை. இதெல்லாம் நல்லா நிரபட்சமான கிடா. இந்த கடை கடைசியில் 22 தான் முடிஞ்சிச்சு. நான் 28 சொல்லி 22.5க்கு முடிஞ்சிட்டு அந்த கடை. 2 பல் கடை. இது எல்லாமே கொஞ்சம் நல்ல நிரபட்சமான கடைகள் தான். இந்த கடை 35 சொன்னாங்க, ஃபைனலாகவே 31க்கு முடிஞ்சிச்சு. வெளிச்செல்லாம் 26க்கு கேள்வி கொடுக்கல. இந்த அப்பளுக்கும் லாஸ்ட் வரைக்கும் வச்சுட்டு இருந்தாங்க, கடைசியில் கொடுத்துட்டு போயிட்டாங்க. தரமான கடைகள் வந்துருந்துச்சு. அந்த அளவுக்கு விலை தான் கொஞ்சம் ஒரு மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இது நல்ல அடப்பு தரப்பான கடை, வளர்ப்புக்கு ஆகும். இது 22 ரூபாய்க்கு கேட்டு கொடுக்கல. அதுக்கு மேலே வச்சு யாரோ வாங்கிட்டு போயிருக்காங்க. 23 ரூபா கிட்ட வாங்கியிருப்பாங்க அந்த கடாவை. இது எல்லாமே அழகாக நல்ல கலரு. இந்த கடை 30 ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க இருசல். கடைசியில் 23,500ன்னு முடிஞ்சிச்சு. இந்த கருப்பு வட்டை கொம்பும் அப்படி தான். நல்ல கூட்டம் சந்தையில் ஃபுல்லாகவே. வாங்க வந்த ஆட்களோட பார்க்க வந்த ஆட்கள் தான் அதிகம்.
இந்த கடை எனக்கு நல்லா பிடிச்சிருந்துச்சி. நல்ல நாடு, நல்ல கலரு. நானும் ஒரு 30 ரூபா வரைக்கும் கேட்டேன், அவங்க கொடுக்கல. அவங்க 37 ரூபான்னு தான் கொடுக்குற மாதிரி இருக்குது. அந்த விலைக்கு நமக்கு எடுத்து படம் ஓடாது, நான் எடுக்கலை. ஆனால் எனக்கு நல்ல கடை பிடிச்சிருந்துச்சி, நல்ல கலரு. இந்த கடையும் நம்ம கேட்டோம், கடைசி வரைக்கும் 30 ரூபா வரைக்கும் கேட்டோம். கூட 2 ரூபா வச்சு வேறு ஆள் வாங்கிட்டு போயிட்டாங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். இந்த கடை வந்து கர்நாடகாவிலேருந்து டெலிவரி நம்ம எட்டு வரோம். மேலப்பாளையம் கஸ்டமர் ஒருத்தவங்களுக்கு டேரெக்டாக எடுத்து கொடுக்கு. நல்ல சைஸு கடை.